Good morning to all friends. இன்றைக்கி தர்ஷா ஷாப்பிங்கில் நைட்டி ஸ்லிப் கலெக்ஷன் தான்ப்பா கொண்டு வந்திருக்கோம். ஃப்ரீ சைஸில் வரக்கூடியது. ஹண்ட்ரட் சென்டிமீட்டர் ஹைட் இருக்கும். அட்ஜஸ்டபிள் ப்ரா தாண்டா இதில் அட்டாச்சு ஆயிருக்கு. ஸோ உங்களோட சைஸ்க்கு தக்கனே நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ரோபை not ரோப்பை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம், ஓகேங்களா? அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து இது மாதிரி ஸ்டீலில் வந்திருக்கும். சூப்பர் குவாலிட்டி. ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எண்பது கொடுக்குறோம்ப்பா. மல்டிபிள் கலர்ஸ் டென் கலர்ஸில் அவைலபிள் வந்திருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா இதை மாதிரி லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்பாங்கப்பா. ப்ரீமியமான காட்டன், ஓகேங்களா? உங்களுக்கு சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். ஓப்பன் பிக் காட்டுறேன்டா. கீழே வந்து இந்த மாதிரி லேஸ் ஒர்க் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்பாங்கப்பா. மேலே பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லாவே ஹைட் இருக்கும். நீங்கள் தாராளமாக நைட்டுக்கு யூஸ் பண்ணலாம்ப்பா. ப்ரீமியமான குவாலிட்டியாக இருக்கும். இன்ஸ் இது இது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இன்ஸ்கர்ட் யூஸ் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லைப்பா. டிரான்ஸ்பரண்ட்டான நைட்டிஸோ ஏதோ சூஸ் பண்ணுறீங்க, பார்ட்டி வியர் அது மாதிரி போடுறீங்க, கவுன்லாம் போடுறீங்கன்னா இது ஒரு பீஸ் உள்ளே போட்டிங்க அப்படின்னா இதுவே உங்களுக்கு நீ லென்த் வர இருக்கும்டா. சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல் தான், போட்டிருக்கிறதே தெரியாது. வாஷபிளும் ரொம்ப ஈஸி. அதாவது மிஷின் வாஷும் போட்டுக்கலாம், நம்மளோட ஹேண்ட் வாஷ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம்டா. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ப்ரீமியமான காட்டன், சாஃப்டான மெட்டீரியல், பனியன் கிளாத்தில், ஓகேங்களா? கலர்ஸ் எல்லாமே நல்லா கான்ட்ராஸ்டடான கலர்ஸ் வந்திருக்குப்பா. வாங்க ஒன் பை ஒன்னாக கலர்ஸ் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பிளாக் இருக்குடா. பிங்க்கு அப்புறம் வந்து பிளாக்கு, சாண்டல் கலர். உங்களுக்கு வேணும் அப்படி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கப்பா. ஃபுல் லென்த்து போட்ட மாதிரி வேணும்னா இந்த மாதிரி தான்டா இருக்கும். இதை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஃபுல் லென்த் வந்துடும். ரொம்ப ஹைட்டாக இருப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு நீக்கு கொஞ்சம் மேலே வரும். பட் பார்ட்டி வியர் மாதிரி இது ஃபுல் லென்த்துக்கு இருக்கும்டா. சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும், சாஃப்டான மெட்டீரியல், ஓகேங்களா? தென் வந்து மெரூன் ஷேட் இருக்குடா. வேணும் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இல்லை வந்துட்டு நீங்கள் ஃபோட்டோ கேட்டாலும் கூட நான் அட்டாச் பண்ண வேண்டாம். ஸோ ப்ரீமியமான குவாலிட்டி எல்லாமே. Purple colour, baby pink, navy blue colour, maroon கலர்டா, dark maroon colour, orange, கிரேல ஒரு பீஸ் இருக்குப்பா. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you so much all. மற்ற என்கொயரிஸ்க்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி கலர் கன்ஃபார்ம் பண்ணிட்டு கூட புக் பண்ணிக்கலாம்டா. டென் கலர்ஸ் வந்திருக்கு. Okay, thank you so much. ஒரு பீஸோட ரேட் நூற்றி எண்பது.